ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தரித்திரம் நீங்கி வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் உண்டாகிறதுக்கு பெண்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டிய ஒரு சில முக்கியமான பூஜை அறை குறிப்புகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஒவ்வொருத்தரோட வீட்லையுமே கட்டாயம் இருக்க வேண்டிய செடி பார்த்திங்கன்னா துளசி செடி தான். இந்த துளசி வழிபாடு நம்ம செய்கிறதன் மூலமாக அந்த மகாலட்சுமி தாயாரோட கடைக்கண் பார்வை நம்மளுக்கு கண்டிப்பாக கெட்டும். வெள்ளி செவ்வாய் தினங்களில் துளசி தேவிக்கு, அதாவது துளசி செடிக்கு மஞ்சள் தண்ணீர் நம்ம வந்து கண்டிப்பாக தெளிக்கணும். காலையில் கட்டாயம் அனைவரது வீட்லையுமே வீடு மங்களகரமான முறையில் வாசல் தெளித்து கோலம் போடணும். கோலம் போடாத வீடு பார்த்திங்கன்னா வெறும் வீடு, நெரும் வீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோலத்தில் கொஞ்சமாக மஞ்சள் தண்ணி தினமும் தெளிக்கிறது ரொம்பவே நல்லது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தினமும் ஒரு ரூபா, ஒரே ஒரு ரூபா மட்டும் குலதெய்வத்துக்குன்னு தினமும் நம்ம விளக்கேற்றும் போது எடுத்து வச்சிட்டோன்னா உங்களுக்கு குலதெய்வம் நம்ம கூடவே வரும், காரிய தடங்கள் இருக்காது. எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் விநாயகரோட வழிபாடை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம அந்த ஒரு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இந்த விநாயகரை வீட்டுக்கு வெளியில் தலைவாசலுக்கு பக்கத்தில் ஒரு திட்டு மேலே வச்சுருக்கேன். வெளியில் போகும்போது நம்ம அதை விநாயகரை பார்த்துட்டு போகிறது ரொம்பவே நல்லது. மாதத்திற்கு ஒரு முறையாவது பூஜை அறை ஃபுல்லாமே நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி பன்னீர் வச்சு துடைக்கணும். ஃபோட்டோவில் முன்னாடியும் பின்னாடியும் ஒட்டடையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணணும். பழைய பூக்களோட நம்ம விளக்கேற்றினா வீட்டில் வந்து தரித்திரம் ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே உண்டாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல எல்லா பேரும் கண் படுற மாதிரி கல்லுப்பு ஒரு பவுலில் போட்டு வச்சுருங்க. அப்புறம் கலச தண்ணீர் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு நம்ம தெளிக்கிறதுக்கு மாவிலை எல்லா பேரோட வீட்லேயும் எல்லா நேரமுமே கிடைக்காது. அதற்கு பதிலாக வெற்றிலை அல்லது வெட்டிவேர், இது ரெண்டுத்தில் எது இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு நம்ம அந்த தீர்த்த தண்ணியை வீடு முழுக்க தொளிச்சு விட்டுறலாம். அப்புறம் தட்டில் பச்சரிசி வச்சு விளக்கு வைப்போம் இல்லையா, அந்த அரிசியை தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு சமையல் பண்ணும்போது அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி எடுத்து செஞ்சு நம்ம வந்து நாம் தான் சாப்பிடணும். அதை திரும்ப நம்ம வந்து சாமிக்கு படையல் செய்யக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னபூரணி சிலை வைக்கும்போது கீழே கொஞ்சமாக பச்சரிசி ஒரு ரூபாய் காயின் வச்சு அதுக்கு மேலே தான் வைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட வீட்லையுமே கட்டாயம் இருக்க வேண்டிய மற்றொரு ஒரு பொருள் என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த கோமாதா காமதேனுன்னு சொல்லுவாங்க. அது கட்டாயம் இருக்கணும். பொதுவாகவே மண் விளக்கு அல்லது வெண்கல விளக்கு, ஐந்து முக விளக்கு மாசத்துல ஒரு நாளாவது வீட்டில் நம்ம ஏற்றி வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமியோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்புறம் விளக்கு, அப்புறம் பூஜை பொருட்கள் எல்லாமே விளக்கி முடிச்சுட்டு கடைசியாக மஞ்சள் தண்ணீர், அதாவது மஞ்சள் நீரால் கடைசி தண்ணி நீங்கள் ஊற்றிட்டீங்கன்னா அபிஷேகம் செய்த பலன் கிடைக்கும். அப்புறம் காமாட்சி விளக்கு எந்த விளக்காக இருந்தாலும் பொட்டு வைக்கும்போது கீழேருந்து மேல் நோக்கி தான் நம்ம வந்து பொட்டு வைக்கணும். எட்டு பொட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எட்டு அஷ்டலட்சுமியோடு சேர்த்து ஒன்பதாவதாக நான் வருஷ வருஷம் தொடர்ந்து பூஜை பண்ணுற வரமகாலட்சுமியையும் சேர்த்து மொத்தம் நான் ஒன்பது இடத்துல இந்த பொட்டு வைப்பேன். காமாட்சி விளக்கு மற்ற எந்த விளக்காக இருந்தாலும் தட்டில் பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே அஞ்சு ரூபா காயின் வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே விளக்கை வச்சு வழிபாடு செய்யும்போது அந்த அம்பாளோட பரிபூர்ணமான ஒரு அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் ஒரு பிளேட்டில் சந்தனம், குங்குமம், மஞ்சள், விபூதி அது மொத்தமாக ஒரே பிளேட்லேயே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சிந்தாமல் இருக்கும். சிந்தினாலும் எப்போவுமே உங்களுக்கு நீட்டாக பூஜை அறை இருக்கும். ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணீர், கொஞ்சமாக பன்னீர், அஞ்சு ஏலக்காய், கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் பொடி, கொஞ்சம் வெட்டிவேர், ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு நீங்கள் அதை உப்பு வைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல பக்கத்தில் வச்சிட்டிங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் கூட இருக்காது. வாரத்துக்கு ஒரு தடவை அந்த தண்ணியை நீங்கள் வீட்டு முழுக்க தொளிச்சிடலாம். அப்புறம் பஞ்ச பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணீர் வச்சுட்டு மஞ்சள் பொடி, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ரெண்டே ரெண்டு துளசி இலை வச்சு பூஜை அறையில் வச்சிடணும். தினமும் இந்த தண்ணியை நீங்கள் மாற்றணும். அப்புறம் பூஜைக்கு யூஸ் பண்ணுற நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் ஒரே ஒரு துண்டை பச்சை கற்பூரத்தை கையில் விரலில் நசுக்கி நீங்கள் போட்டுட்டு குலுக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த பாட்டில் முழுக்க உங்களுக்கு அந்த பச்சை கற்பூரத்தோட தன்மை இறங்கிரும். பச்சை கற்பூரம் வந்து அதீத ஒரு சக்தி வாய்ந்தது. குலதெய்வத்தையும் சரி இஷ்ட தெய்வத்தையும் சரி நிலைநிறுத்த செய்யக்கூடிய அதி அற்புதமான ஒரு உன்னதம் அந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. எந்த ஒரு பூஜையும் வெற்றிலை பாக்கு இல்லாது நிறைவு செய்யாது. ஏன்னா வெற்றிலை பாக்கு இல்லாத ஒரு பூஜை மூலின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால எந்த ஒரு சிறப்பு பூஜைக்குமே நீங்கள் வெற்றிலை பாக்கு வைக்காமல் வழிபாடு செய்யக்கூடாது. அப்புறம் ஒரு அகல்ல ரெண்டே ரெண்டு கற்பூரம், மூணு கிராம்பு போட்டுட்டு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, இதை வந்து வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எரித்து அந்த புகை ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். அப்புறம் எல்லா பேருமே எவ்வளவோ காசு போட்டு நிறைய பொருள் வாங்குவாங்க. ஆனால் விளக்கு வைக்கிறதுக்கு தட்டு, அந்த சில்வர் தட்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து இரும்பு, சில்வர் வந்து இரும்புக்கு உகந்தது. கெட்ட சக்தி தான் உங்களுக்கு வந்து வரும். இல்லை பிரசாதத்துக்காக கல்கண்டு வைக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க, அதுவும் தயவு செஞ்சு வைக்காதீங்க. சில்வர் தட்டு பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லா பேரோட வீட்லையுமே இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் இந்த கோமதி சக்கரம். நான் இந்த கோமதி சக்கரத்தை பற்றி ஃபுல் டீட்டெயிலான வீடியோ ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த கோமதி சக்கரம் பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு பூஜை அறையில் வைக்காதீங்க. நம்மளுக்கு வந்து காசு பணத்துக்காக வேண்டிட்டு வைக்கக்கூடிய ஒரு பொருள், மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள் தான் இந்த கோமதி சக்கரம். சின்ன சின்ன கோமதி சக்கரத்தெல்லாம் உள்ளே போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக தாமரை மணி, ஒரு துண்டு சந்தன கட்டை, பெரிய ஒரு கோமதி சக்கரத்தை இது மேலே வச்சுட்டு இந்த கும்பாவை எப்போவுமே நான் பீரோலில் வச்சிருவேன். பணம் வைக்கக்கூடிய இடத்தில் மட்டுமே இந்த கோமதி சக்கரம் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுறதன் மூலியமாக நம்மளுக்கு நல்ல வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய டிப்ஸாக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி சூப்பராக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.